Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, பெண்களை அதிகமாக கவரும் 5 குணங்கள் கொண்ட ஆண்கள் யாருன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இயற்கையாகவே அழகாக இருக்கிற ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் பண்டைய காலத்தில் இந்தியாவோட அரச ஆலோசகராக திகழ்ந்தவர் தான் சாணக்கியர். சாணக்கியர் பெண்கள் அதிகமாக விரும்பும் 5 குணங்கள் கொண்ட ஆண்கள் யாருன்னு குறிப்பிட்டிருக்காரு. பொதுவாக பெண்கள் எதிர்பார்க்கும் குணங்கள் கொண்ட ஆண்கள் மிக குறைவாகவே காணப்படுகின்றன. ஸோ அப்படி பெண்கள் எதிர்பார்க்கிற குணத்திலேயே ஆண்கள் கிடைச்சிட்டா அந்த பெண் தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்களை அதிகமாக கவரும் ஆண்கள் பெண்கள் கூடவே தான் தன்னோட வாழ்க்கையை கழிக்க நேரிடும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, வேற எந்த தொழிலும் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து புதுசாக கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி லைஃப்ல ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ் பண்றது, இந்த மாதிரி குணங்கள்லாம் பெண்களை அதிகமாக கவரும் ஆண்கள்கிட்ட இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. பெண்களுக்கு அமைதியான குணம் படைத்த ஆண்களை ரொம்ப பிடிக்குமாம். அமைதியா இருக்கிற பசங்களை பார்த்தா பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி அமைதியா இருக்கிற பசங்க கிட்ட பெண்கள் ஈஸியா மயங்கிடுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் எந்த மாதிரி குணங்களை சொல்றாருன்னா, அமைதியாகவும் மற்றும் அவங்க கிட்ட அதிகமா பேசி பழகுறவர்களை பெண்கள் அதிகமா விரும்புவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் எந்த மாதிரி ஆண்களை பெண்கள் விரும்புவார்கள்னு சொல்றாருன்னா, ரொம்ப கம்மியா பேசணும், விஷயம் வந்து அதிகமா இருக்கணும். ஐ மீன் நம்ம பேசுற வார்த்தைகள் வந்து ரொம்ப கம்மியாவே பேசணும்னு சொல்றாரு. ஆனா அந்த வார்த்தைகள்ல இருக்கிற விஷயங்கள் வந்து அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கம்மியா பேசி அதிக விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அழகான தோற்றம் கொண்ட ஆண்களை பெண்களுக்கு இயல்பாகவே பிடிக்கும். அது கூடவே ஆளுமை திறனும் இருக்கிற ஆண்களை பெண்கள் எப்பவுமே பிரியக்கூடாதுன்னு நினைப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்கள் பேராசை மற்றும் திமிர் பிடித்த ஆண்களிடமிருந்து விலகியே இருப்பார்கள்னு சொல்லியிருக்காரு. இது என்னன்னா, ரோட்ல போய் பைக் எடுத்துட்டு போய் நின்றுட்டு தன்னை பெரிய வீரன் போலவும் ரவுடி போல மிஸ்பிஹேவ் பண்ற பசங்களை பார்த்தாலே பெண்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் யாரை பெண்கள் அதிகமாக விரும்புவாங்கன்னா, மித்தவங்களுக்கு உதவுற குணம் அதிகமாக இருக்கும் ஆண்களை பெண்கள் அதிகமாக விரும்புவார்கள்னு சொல்லியிருக்காரு. ஐ மீன் மித்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, இயற்கையிலேயே மித்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற நிறைய ஆண்களை நம்ம வாழ்க்கையில பார்த்திருக்கோம். ஸோ கால சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் உதவும் ஆண்களை விட இயற்கையாகவே உதவும் ஆண்களைத்தான் பெண்கள் அதிகமாக விரும்புவார்கள்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மித்தவங்களை மதிக்காம நடக்கிற ஆண்களை பெண்கள் அதிகமாக விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆண்களுக்கு வெளியில இருக்கிற வேலை கூடவே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பெண்கள் கூட சேர்ந்து வீட்டு வேலையும் செய்யற ஆண்கள் கிடைத்தா அந்த பெண் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஸோ வீடியோவோட இறுதியாக பெண்களுக்கு எந்த மாதிரியான கேரக்டர்ஸ் பிடிக்கும்னா, அமைதியான குணம், ஹெல்பிங் மைண்ட், ஆளுமை திறன், மித்தவங்களை மதித்து நடக்கிறது, தன்னை கேர் எடுத்து பார்த்துக்கணும் அப்படின்ற ஆண்களை தான் பெண்கள் அதிகமாக விரும்புவாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வீடியோவோட இறுதியாக இந்த குணங்களை கொண்ட ஆண்களை தான் பெண்கள் அதிகமாக திருமணம் செய்ய ஆசைப்படுவாங்க அப்படின்னு சாணக்கியர் சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.